தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் ரூத் அதிகாரம் மூன்று வசனம் பதினெட்டு. அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைய நாள்ல எங்களுடைய நன்மைக்காக ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இழந்தவைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தரித்திரங்கள் நீங்கும்படியாக ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்காக ஏற்படுத்தி கொடுக்கிற மனிதர்களுக்காக ஸ்தோத்திரம். அனுகூலமான மனிதர்களை கர்த்தர் எங்களுக்கு சுற்றி கொண்டு வருகிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு எந்த பாதையின் வழியாய் கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ சுவாமி ஆண்டவரே, அந்த காரியத்திலே உம்முடைய பிள்ளைகள் பொறுமையாய் இருக்கிற இருதயத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஏற்கனவே நீர் ஆண்டவரே மனிதர்களை ஏற்படுத்தி வைத்திருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்காக வேலை செய்வார்கள், அதற்காய் நன்றி. இன்றைக்கு கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய நலனுக்காக, அவருடைய வாழ்க்கையில உயர்வுக்காக ஆண்டவரே ம எழுப்பி கொடுத்திருக்கிற மனிதர்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே உயர்வை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் ஆண்டவரே ஓயாமல் இருக்கத்தக்கதாய் அவர்கள் ஆண்டவரே இந்த காரியத்தை மேற்போட்டு செய்யத்தக்கதாய் கர்த்தர் இந்த நாளை நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக அனுகூலமான மனிதர்கள் ஏராளம் பேர் எழும்பட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே அவர்களுடைய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் இழப்புகளை ஆண்டவரே சரி செய்யும்படியாய் மனிதர்கள் இன்றைக்கு எழும்பி செயல்படுவார்களாக. இழந்தவைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்கதான மனிதர்கள் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக எழும்புவார்களாக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே மனிதர்கள் இன்றைக்கு எழும்புவார்களாக. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி கொண்டு போகிற மனிதர்கள் இன்றைக்கு எழும்புவார்களாக. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு வழி நல்ல வழியை காட்டுகிற மனிதர்கள் எழும்புவார்களாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கிற மனிதர்கள் இன்றைக்கு செயல்படுவார்களாக. ரூத்துக்கு எப்படி போவாஸ் செயல்பட்டாரோ ஆண்டவரே, அதே போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காக மனிதர்கள் செயல்படட்டும். உம்முடைய பிள்ளைகள் இழந்த எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளட்டும். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.